நீங்க நல்லா புரிஞ்சுடுங்க. என் பிள்ளைக்கு எனக்கு கடவுள் கர்ப்பத்தின் கனியை தந்தார். இந்த கனிக்கு அவர் முன்குறிக்கப்பட்ட பிரகாரமாக அந்த பிள்ளைகளுக்கு நானும் என் மனைவியுமாக சேர்ந்து பேர் வைத்திருக்கிறோம். யாருக்கு பேர் வைப்போம்? பிள்ளைகளுக்கு பேர் வைப்போம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா தகப்பனுக்கு பிள்ளை பேர் வச்சதாக? கேள்விப்பட்டிருக்கீங்க? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆனா கிறிஸ்தவ உலகத்துல தகப்பனுக்கே பிள்ளை தான் பேர் வைப்பான். எந்த தகப்பனுக்கு? யாசுவா மேசியா என்ற தகப்பனுக்கு. அதாவது அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்தார். அவருடைய தீர்மானம் என்னவென்று கேட்டால், வானத்திலிருந்து வந்த தேவனுக்கு பூமியில் இருக்கிற மனுஷன் பேர் வைக்க கூடாது என்பதற்காக வானத்திலிருந்தே ஒரு தூதனை வர செய்து அவன் மூலமாக பெயரை சூசையப்பருக்கு கையில கொடுத்துட்டார். அவருக்கு பேர் என்ன? யாசுவா. பிறந்த ஊர்ல யாசுவா, வளர்ந்த ஊர்ல யாசுவா. இவன் போய் ஒட்டுனா பாருங்க, இந்த புறஜாதின்னு சொல்ற நாம ஒட்டுனோம் பாத்தீங்களா? அதாவது அவர் யாருக்காக வந்தார்? புறஜாதிகளுக்காக வந்தாரா? இல்லை, அவர் யூதர்களுக்காக வந்தார். அவருடைய பைபிளை முதல்ல கடன் வாங்கி வச்சிருக்கிறோம். கிறிஸ்தவன் கடன் வாங்கி வச்சிருக்கிறான் வேதத்தை. கடவுளை கடன் வாங்குறது பதிலா ரோம கடவுளை கடன் வாங்கிட்டான், யூத கடவுளை கடன் வாங்கல. ஆமென். ரோமர்கள் எந்த கடவுளை கும்பிட்டானோ அந்த கடவுளை இவன் கூப்பிட்டு வச்சு அந்த கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா யூதர்கள் வணங்கின கடவுள் யா, தன்னை அறிமுகப்படுத்தும்படியா இந்த பூமிக்கு வந்த கடவுள் யா சுவா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப அவர் இந்த பூமிக்கு வந்து யாசுவாவாக நிற்கிறார். இவரை கடன் வாங்கிறவன் என்ன சொல்றான் தெரியுமா? அவர் யார் தெரியுமா? அவர் பராபரன். அவர் யார் தெரியுமா? சர்வேஸ்வரன். அவர் யார் தெரியுமா? சேசு. அவர் யார் தெரியுமா? ஜேசு. அவர் யார் தெரியுமா? இன்னைக்கு இயேசு. இப்படி எல்லாம் பேர் வைக்கிறான். தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? நாசில சுவாசமுள்ள மனுஷன் தேவனுக்கு பேர் வைக்க கூடாது. ஆனபடியினால் என் கூட இருக்கக்கூடிய முப்படை தளபதிகளில் ஒருவனாக காபிரியேல் என்னுடைய பெயரை வானத்திலிருந்து இந்த பூமிக்கு கொண்டு வருவான் என்கின்ற பறைசாற்றுதலின்படி தூதன் கொண்டு வந்தான். அந்த பேரை இவன் கிறிஸ்தவன் நம்ப மாட்டான். இவன் ஒரு பேர் வைக்க ஆரம்பிச்சான் அவருக்கு. இப்ப சத்தியம் மாறி போச்சு. ஏன்னா சத்தியபரருடைய பேரை நீ வச்சா சத்தியமாகுமா? அது அவர் அல்லவா சொல்லணும்? அவர் தானே சத்தியபரர்.